அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இயற் மற்றும் வேதிச் சமநிலை இந்த பாடத்திலிருந்து பேஜ் நம்பர் 12 இருக்கிற எடுத்துக்காட்டு 2 கொஷினை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம், ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஈக்குவேஷன் என்னன்னு பாருங்கள். N2O4 gas gives 2NO2 gas. இந்த வினைக்கு 373 கெல்வினில் இவ்வினையின் Kc is equal to 0.21. கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஏதோ ஒரு கிவன் டைமில் N2O4 மற்றும் NO2 ஆகியவற்றின் செறிவுகள் முறையே, முதல்ல N2O4 கொடுத்துருக்குறாங்க. அப்போ N2O4ஓட செறிவு 0.125 mole decimetre -3, NO2ஓட செறிவு 0.5 mole per decimetre cube எனில் வினை நிகழும் திசையினை தீர்மானி. இப்போ வினை நிகழும் திசை அப்படின்னா ஒன்று முன்னோக்கு வினை, இன்னொன்று பின்னோக்கு வினை. முன்னோக்கு திசை அல்லது பின்னோக்கு திசை, இதில் எதில் இந்த கண்டிஷன்ஸில் அந்த வினை நடக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த மாதிரி ஒரு வினையோட திசையை தீர்மானிக்க சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ரெண்டு காரணிகளோட மதிப்பு தெரியணும். அந்த மதிப்பை ஒப்பிட்டு முன்னோக்கு திசையில் வினை போகுமா, வினை நடக்குமா, அல்லது பின்னோக்கு திசையில் வினை நடக்குமான்றதை சொல்லிடலாம். அந்த ரெண்டு காரணிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சமநிலை மாறிலி கேசி, இன்னொன்று வினை குணகம் கியூ. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப கியூவோட மதிப்பு கேசியோட குறைவாக இருந்துச்சுன்னா அப்போ முன்னோக்கு திசையில் வினை நடக்கும். சப்போஸ் கியூவோட மதிப்பு கேசியை விட அதிகமாக இருந்துச்சுன்னா பின்னோக்கு திசையில் வினை நடக்கும். கியூவோட மதிப்பு கேசிக்கு சமமாக இருந்துச்சுன்னா சமநிலை வினையாக இருக்கும். இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் கேசியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க 0.21. கியூவோட மதிப்பு தெரிஞ்சாதான் நம்மளால் ஒப்பிட முடியும். கியூவோட மதிப்பு வினால கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? நாம் கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் இந்த மதிப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கேசியும் கியூவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ரெண்டுத்துக்குமே நீங்கள் ஒரு சமன்பாடை கொடுத்து அதுக்கான சமன்பாடை, சாரி, ஒரு வினையை கொடுத்து அதுக்கான சமன்பாடை எழுத சொன்னால் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்க. பட் வித்தியாசம் என்னென்னா, கேசி அப்படிங்கிறது சமநிலையில் அந்த மாறிலியோட மதிப்பு, கியூன்றது சமநிலையற்ற நிலையில் மதிப்பு. அப்போ ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுக்கான ஃபார்முலாவும் ஒன்று தான். இப்போ நான் எப்படி எழுதுகிறேன் பாருங்கள். கியூவை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். Q is equal to இந்த வினையில் விளைபொருள் NO2 அதோட கான்சன்ட்ரேஷனை செறிவை மேலே எழுதுகிறோம். இங்கே இருக்க 2வை நான் மேலே போட்டுடுறேன். பை N2O4 இருக்குது, அதை நான் கீழே போட்டுடுறேன். சரியா? கேசிக்கும் நீங்கள் இதே தான் எழுதுவீங்க. இந்த வினைக்கு கேசிக்கும் இதே தான் எழுதுவீங்க. பட் என்ன, கேசி சமநிலையில், இது சமநிலையற்ற நிலையில், அது மட்டும் தான் வித்தியாசம். இப்போ இதுக்கான மதிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். முதல்ல NO2க்கு பார்த்தீங்கன்னா 0.5 ஸ்கொயர் இருக்குது, அதனால இன்ட்டு 0.5 போட்டுடுறேன். பை N2O4க்கு பார்த்தீங்கன்னா 0.125 போட்டுடுறேன். இப்போ இந்த 0.5 நான் என்ன பண்ணுறேன், 5 into 10 power -1 போடுறேன். இந்த 0.5ஐயும் 5 into 10 power -1 போட்டுடுறேன். ஏன் இப்படி போடுறேன்னா நமக்கு கேன்சல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இது 3 டிஜிட் பின்னாடி தள்ளி போடுறேன். அப்போ அது 125 ஆகுது. 3 டிஜிட் பின்னாடி தள்ளி போடுறதுனால 10 பவர் பின்னாடி போகிறதுனால -3. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கேன்சல் பண்ணுறேன். 5 125ல் 5 டைம்ஸ் போகும், சாரி 25 டைம்ஸ் போகும். கரெக்டாக 2 5 10, மிச்சம் 2 25. மறுபடியும் இந்த 5 இந்த 25ல் அடிக்கிறேன் 5 டைம்ஸ். அப்போது மேலே ஒரு தடவை இருக்குது, கீழே 5 1/5. இப்போ into 10 power -1 10 power -1, இது பார்த்திங்கன்னா 10 பவர் -2. இதை மேலே எடுத்துகிட்டு வரவ இந்த -3 + 3 ஆகிடும். அப்போ 3 - 2 1. அப்போ 1/5க்கு பார்த்தீங்கன்னா 0.2, 1 5ஆல் டிவைட் பண்ணி பாருங்கள், 0.2 10 பவர் -2 + 3 10. அப்போ 0.2 இன்ட்டு 10 என்ன வரும், 2 வரும். அப்போது நம்ம Q value கண்டுபிடிச்சிட்டோம். Qவோட மதிப்பு எவ்வளவு, 2. இப்போ Qவோட மதிப்பும் தெரியும், கேசியோட மதிப்பும் தெரியும். நீங்கள் பாருங்கள், கேசி வந்து 0.21, Q வந்து 2. இப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா Qவோட மதிப்பு கேசியோட மதிப்பை விட அதிகம். Qவோட மதிப்பு அதிகம்னா அந்த வினை பின்னோக்கு திசையில் நிகழும். அப்போ வினையின் திசை வந்து பின்னோக்கு திசை அல்லது பின்னோக்கு வினை நிகழும். ஸோ இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.